இந்த ரோஜா பூவெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆள் இன்னொரு வேலையை மும்முரமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் எதுக்குன்னே தெரில. அப்படி ஒரு வேலை நம்மளுக்கு தேவையானும் தெரில. என்ன நடக்குன்னு பார்ப்போமா? பார்த்தீங்களா வேலையை? நான் இங்கே ஒருத்தன் வீடியோ எடுக்கிறேங்கிறத கூட தெரியாமல் அப்படி வேலை நடக்குது. எதுக்கு இவ்வளோ வேலைக்கு மத்தியில் இப்படி ஒரு வேலை இடையில? இந்த வேலை கஷ்டமான வேலை தானே.
எதுக்கா? கஷ்டமான வேலை தான், யார் இல்லைன்னு சொன்னா? எதுக்குன்னு கேட்குறீங்க? இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா,
ஃப்ரைடேன்னு அர்த்தம் வெள்ளிக்கிழமைனா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயில் போவேன்ல.
ம்.
இப்போ கோயில் போகும்போது பூ கொண்டு போய் சாமிக்கு எப்பயுமே பூ கொண்டு போவேன். அதனால சரி ஓகே, கடையில் வாங்கினா பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு எவ்வளோ தருவாங்க தெரியுமா? இவ்வளோ தான் தராங்க. இது 50 ரூபாயாம். அது எதுக்கு நம்ம 50 ரூபாய் வேஸ்ட் பண்ணோம் சொல்லுங்கள்? கூடை இப்போ இது கூட போட்டால் 20 ரூபா தான் இந்த பூ. இது வந்து இப்போ 20 ரூபாய், 70 ரூபா இந்த பூ. எனக்கும் தலையில் வச்ச மாதிரி இருக்கும், சாமிக்கும் நிறைய நான் கொடுத்த மாதிரி இருக்கும்ல. அதுக்காக தான் இந்த பூவை கட்டிக்கிட்டு இருக்கேன் என் கையால். கடையில் வாங்கினா ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதை விட நம்ம ஏன் காசை வேஸ்ட் பண்ணணும்? காசை மிச்சம் பிடிக்கணும்னா இப்படியெல்லாம் பண்ணணுமா? அது கூட தெரிய மாட்டேக்கு உங்களுக்கு. சை, காசை உண்மையிலே வேஸ்ட் பண்ணுறீங்கங்க. கடையில் வாங்கிட்டு போக சொல்கிறீங்களே, கடையில் வாங்கிட்டு போனால் அது அவ்வளோண்டு தான் இருக்கும். என் தலைக்கு கூட கொஞ்சம் கூட பூ கிடைக்காது. அதனால தான் சரி ஓகே கையில் நம்மளே கட்டுவோம். கட்டினானா சாமிக்கும் நிறைய போடலாம், நம்மளும் தலையில் கொஞ்சம் நிறைய வச்சுக்கலாம்ல அப்படி சொல்லிட்டு தான் பூ வாங்கிட்டு வர சொல்லி உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, கொஞ்சம் வேலையும் இன்றைக்கி ரொம்ப அதிகம் எனக்கு. அந்த கேப்பில் கொஞ்சம் பூவை கட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதனால கொஞ்சம் கோவத்தில் புள்ளி பேசிகிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு எதுக்கு பூ கட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நம்ம காசை மிச்சப்படுத்தணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்யணும். கரெக்டு தானே? சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்மக்கிட்ட என்ன காசு என்ன குட்டியாக கிடக்குது? இல்லை இல்லை. அதனால் எவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியுமோ அவ்வளோ நம்ம மிச்சம் பிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா என்னென்ன இதெல்லாம் சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று நான் இதை நினைக்கிறேன். ஏன்னா 50 ரூபா கொடுத்து அவ்வளோண்டு பூவை வாங்குறதுக்கு 70 ரூபா கொடுத்து இவ்வளோ பூ வாங்கலாம்ல, கரெக்டு தானே? அதனால தான் இதை வாங்கி கட்டிகிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி என்னன்னா கோயில் போவேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயில் போகும்போது பூ கட்டி கொண்டுட்டு போவேன் கோயிலுக்கு. அதனால் கட்டிகிட்டு இருக்கேன். அந்த கோவத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து கொஞ்சம் ஹெவி வேலை எனக்கு. அந்த வேலையில் உட்காந்து கட்டிகிட்டு இருக்காளே அப்படி சொல்லிட்டு. வேறு ஒன்றும் இல்லைங்க. சரி, இதை தான் வீடியோ எடுத்து வேறு போட்டுட்ருக்காங்க. சரி ஓகே பாய்ங்க. இந்த வீடியோ பொறுமையை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாரும் பூ கட்டுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? நான் பூ கட்டுவேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, அந்த வேலைக்கு மத்தியில் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்கன்னாயே உட்காந்து கட்டிகிட்டு இருப்பேன். எனக்கு பூ கட்டுறது ரொம்ப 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 பிடிக்கும். உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி லேடிஸ் எல்லாருக்குமே பூ கட்டுறது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அந்த இதில் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு பூ வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா உட்காந்து கட்ட ஆரம்பிச்சிருவேன். அதை தான் கட்டிகிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, வேறு ஒரு விசேஷம்.
பார்ப்போம், கட்டின பூவை காட்டுங்க.
எவ்வளோ நீளமாக இருக்குல்ல. நான் இன்னும் இதை விட நல்லா திக்காக கட்டுவேன், உருட்டி கட்டுவேன்.
ம்.
அதான் சொல்லுவாங்களா, மதுரை மல்லி உருட்டி கட்டுவாங்களா, அந்த மாதிரி தான் உருட்டி கட்டுவேன். சரி கோயிலுக்கு தானே, அதனால கொஞ்சம் நிறையா இருக்கட்டும் சொல்லிட்டு இப்படி கட்டியிருக்கேன். என்னோட தலைக்கு கட்டினேன்னா கண்டிப்பாக உருட்டி கட்டுவேன், நல்லா குண்டாக உருட்டி கட்டுவேன். சரி கோயிலுக்கு தானே சொல்லிட்டு நார்மலாக தான் கட்டினேன். ஆனால் இவ்வளோ பூ வந்திருக்கு எனக்கு 70 ரூபாய்க்கு. உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 50 ரூபா கொடுத்து தவுளுண்டு வாங்குறதுக்கு 70 ரூபா கொடுத்து இவ்வளோ வாங்கிட்டோம்ல. வேற ஒன்றும் இல்லைங்க. ஓகே பாய்ங்க.